வாங்க மக்களே, நம்ம சென்னை ஞாயிறு சந்தையில் சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் நடக்கிற உணவு திருவிழாவை பார்க்க போகலாம். மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இங்கு பலதரப்பட்ட காய்கறிகள், மளிகை சாமான்கள், மதிப்பு கூட்டிய பொருட்கள் எல்லாமே இந்த சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் கிடைக்கும். மக்கள் எல்லாரும் பயன்பெறதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணுறோம். பாருங்கள், ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய மதிப்பு கூட்டல் பொருட்களை கொண்டு வந்து மக்களுக்கு சேவை புரியணுன்ற பலவிதமான இடங்களிலிருந்து மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமையில் அவங்களுடைய பொருட்களை விற்றுட்டு போகிறாங்க. இதுக்காக ஆர்கனைஸ் பண்ண மக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. காரணம் என்னென்னா, தன்னுடைய நிலத்தில் பயிரிடப்பட்ட எந்த விதமான உரங்களையும் ஃபெர்டிலைசர்ஸையும் யூஸ் பண்ணாமல் இயற்கையாக கிடைக்கிற உரங்களை வச்சு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி அந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறிகளுடைய உண்மையான வாசனை தன்மையை நீங்கள் உங்களால் உணர முடியும்.
வழங்காதது குறித்து தட்டி கேட்ட தமிழகத்தின் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக.
ஒரு ஒரு காய்கறியும் நீங்கள் வாங்கி டச் பண்ணுறப்ப கையில் டச் பண்ணிங்கன்னா அதோட ஃபீலிங்ஸ் உங்களுக்கு பார்த்த உடனே மெய்சில் இருக்கும். காரணம் வந்து நான் ரெண்டு மூணு முறை இந்த இடத்துல நான் போய் பார்த்தேன். வாழைப்பூனா வாழைப்பூ ஸ்மெல்லு தான், தேங்காய்னா தேங்காய் ஸ்மெல்லு தான். ஏன்னா நம்ம இது வரைக்கும் எந்த வித கடைகள்லையும் உணராத ஒரு வாசனையை இந்த ஞாயிறு சந்தையில் நம்ம உணரலாம். ரெண்டாவது வந்துட்டு இது வந்து மால்லையோ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயோ கிடைக்கிற விலையை விட மிக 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 கம்மி. ரெண்டாவது வந்துட்டு பொருட்கள் வந்து கொண்டு வரவங்கக்கிட்ட ஈகை குணம் என்றது நிறைய நிறைஞ்சிருக்கு. ரெண்டு வாங்கினாங்கன்னா ஒன்று காய் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. மற்றும் வந்து விலை வந்து கம்மி, ஜிஎஸ்டி கிடையாது. ப்ளஸ் வந்து இந்த மக்களை ஊக்குவிக்கணுன்றதுக்காகவும் இந்த இடத்த வந்து அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற மாதிரி தமிழகத்தில் சின்ன சின்ன இடங்களில் இந்த மாதிரி உழவார சந்தைகள் மாதத்தின் முதல் ஞாயிறு அன்று ஒரு சில இடங்களில் நடக்கின்றது. அந்த இடத்தை கண்காணித்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது ஊடகத்தின் கடமை. இந்த ஊடக மக்களால் எத்தனை மனிதர்கள் நன்மை பெறுகிறார்கள் என்று பார்ப்போம். இங்கே பாருங்கள், புருஷனும் கணவனும் மனைவி சேர்ந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு பண்ணுறாங்க. இவங்களோட இது என்னென்னா தேங்காய் பூ வந்து விற்றுறாங்க. தேங்காய் பூ என்னென்னா, தேங்காய் பூ வந்து நம்ம சொல்லி கிராஸ் பண்ணி போகக்கூடாது. தேங்காய் பூவில் இருக்கிற மகத்துவம் வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடியது. அந்த அளவுக்கு ரொம்ப மருத்துவத்தன்மை கொண்டது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு அடுத்தது போனோம்னா இந்த கணவன் மனைவி வந்துட்டு குக்கீஸ் என்ற சின்ன பிள்ளைகளுக்கு உண்டான சாக்லேட்டை வந்து விதவிதமாக செஞ்சு மக்களுக்கு சென்றடையணுன்றதுக்காக எந்த விதமான சுகரோ ஃபெஷரிட்னோ இல்லாமல் செஞ்சு மக்களை மகிழ்விக்கிறதுக்காக இவங்க வந்து செஞ்சு வராங்க. இந்த பெண்மணி வந்துட்டு இந்த பெண்மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, வார இதழ், நாள் இதழில் கூட இவங்களுடைய விளம்பரத்தை வந்து செஞ்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களோட பிஸ்கெட்ஸ் வந்துட்டு கேக்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து மெய் சிலிர்க்க வைக்குது. டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்குது. இதில் சர்க்கரை கிடையாது, ஃபெஷரேஷன் கிடையாது. அதுதான் வந்துட்டு இதோட ஹைலைட்டு. நீங்கள் என்ன மாதிரி மெத்தடில் வேணும்னு சொன்னாலும் அந்த அளவுக்கு குவான்டிட்டி அவங்க வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ மக்களாகி நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. இந்த அம்மையார் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், பலவிதமான பொருட்களை இவங்க செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு சாம்பிள் வச்சுருக்காங்க. இந்த பெண்மணி வந்து ப்ராடக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா, ஜீரண கோளாறு என்ன வயிற்றில் இருக்கிற என்ன இது இருக்குதோ அதை வந்து செரிமானத்தை சரிப்படுத்தணுன்றதுக்காக இந்த அம்மா கொண்டு வந்திருக்கிற மிக மிக முக்கியமானது இது வந்துட்டு இருக்குது. இது வந்து ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்களை இது பண்ணுறது, நெல்லிக்காய் சாறு கொண்டு இவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த அளவுக்கு நெல்லிக்கனியை வச்சு அவங்கள செய்ய முடியுமான்றது ஒரு பெரிய ஆச்சரியமான இதுவாக இருக்குது. இதில் இன்னொன்று ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஒருத்தர் வந்து அபாரமான தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தணுன்றதுக்காக இந்த சந்தையை பயன்படுத்தி மார்க்கெட்டிங் வந்து செய்கிற உக்தி மட்டும் இல்லாமல் தான் செஞ்ச பொருளோட பயன் மக்களை அடுத்தவங்களுக்கு போய் சென்றடையணுன்றதுக்காக இவங்கெல்லாம் மெனக்கெடுதல் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. காரணம் என்னென்னா, தான் செஞ்சது அடுத்தவங்களுக்கு வந்து பயன்பெற வரையில் எனக்கு கிடைச்ச இடத்தை நான் வந்துட்டு என்ன செய்யக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஒருத்தரும் வந்துட்டு அவங்களுடைய வருமானத்தை ஈட்டது மட்டும் இல்லாமல் தன்னோட அறிவை பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை வந்துட்டு நல்ல விதத்தில் ஆர்கானிக் முறையில் வந்து செஞ்சு கொண்டு வரவங்கள என்னன்னு சொல்கிறது, இந்த தாய்மார் தான் இப்படின்னு பார்த்தாங்கன்னா அடுத்தவங்க வந்துட்டு இதை விடமான ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பெண்மணி கிட்ட வந்து ஒரு ஒரு அறிவு நுட்பம், அதை பயன்படுத்துகிற விதம், அதை செயலா செயல்முறையில் கொண்டு வர விதம் மக்களை ரொம்ப அபூர்வமாக இது பண்ண வைக்குது. அதில் வந்து தான் இந்த அம்மா, இந்த பெண்மணி குக்கி சொன்னேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு வந்து பாருங்கள் வார இதழில் வந்திருக்காங்க பாருங்கள் இந்த அம்மா. ஸோ ஒரு ஒரு மனிதருமே வந்துட்டு தன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய இருந்து இது ஒரு நல்ல இது இருக்குது. இந்த இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இந்த பெயின் ஸ்கூலில் முதல் ஞாயிற்றுக்கிழமை மாதாந்திர ஞாயிறு சந்தை நடக்குது. ஸோ மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இதை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இருக்கிறோம். எல்லாருமே வந்துட்டு ஒருத்தருக்கு பின்னாடி மனைவி தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மனைவிக்கு பின்னாடி கணவன் தான் இருக்கிறான். ரொம்ப இதுவாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி உருளைக்கிழங்கு. இது என்னது? கொடி உருளை. இந்த கொடி உருளையெல்லாம் நிறைய இடத்துல வரவே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்கு, அழகாக இருக்குது கொடி உருளை. இது முடக்கு நீக்கி நீக்கான் கிழங்கு. இதுக்கு பேர் வந்து முடக்கு நீக்கி. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அவங்க சூப் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எலும்பெல்லாம் வந்துட்டு தேய்மானம் இல்லாமல் இருக்குது. பவுடர் பேஸில் மதிப்பு கூடுதல் பண்ணி இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, பலவிதமான சத்து மாவுகள், பலவிதமான என்ன சொல்கிறது மூலிகை பொடிகளை கொண்டு வந்து மக்களை வந்துட்டு நல்வழிப்படுத்தணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கேயும் வந்துட்டு எத்தனை கிராம் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். இவங்க வந்து கூட்டு மதிப்பு கூட்டுதல் செஞ்சு இயற்கையாக கிடைச்ச இந்த விலை மதிக்க முடியாத மூலிகைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் சூப் பண்ணி குடிச்சிங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குன்றதுக்காக இவங்க வந்துட்டு வெளிப்படைத்தன்மையாக இருந்து இந்த ஒரு ஒரு பொருளையும் அவங்க வந்து சொல்கிற விதம் பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கான்றது. மக்கள் எல்லாருமே இயந்திர உலகத்தில் இருந்தால் கூட பாரம்பரியத்தையும் பழங்காலத்தையும் கலாச்சாரத்தையும் மதிக்காமல் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் கெமிக்கல் என்ற ஒரு பொருள் வந்து உள்ளே நுழைஞ்சிட்டு மக்களை பாழாப்படுத்துது. அதை தெரிஞ்சு படித்த மக்கள் வந்துட்டு எல்லாருமே இந்த பாரம்பரியமான நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மதிப்பு கூட்டுதலும் இயற்கை உணவுக்கும் அவங்க வந்து திசை திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தான் வந்துட்டு எங்களை பார்க்குறப்போ வந்து மட்டற்ற மகிழ்ச்சி. இது பாருங்கள், இந்த சூப் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து இருக்கும். இந்த கருப்பு சுண்டல் இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இதில் நிறைய எண்ணற்ற ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஒன்றும் இல்லை, மூக்கடலை, கருப்பு மூக்கடலையில் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. மக்களாகி நம்ம தான் வந்து நம்ம குழந்தைகளை பாதுகாக்கணும். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்குல செஞ்ச மரவள்ளி கிழங்கை செஞ்சு வேக வச்சிருக்கு கொண்டு வந்த இது பொருள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சூப் நன்னாரின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற நம்ம கையில் இருக்கிறத வந்துட்டு அதிமதுரம் சூப்பு நம்ம கையிலேயே நம்ம கண் எதிர்க்கே இருக்கிறத வந்து நாமும் நம்ம குழந்தைகளும் வந்து சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மக்களாகி நீங்கள் எல்லாருமே வந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள், மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை தங்களுக்கு எந்த வேலைகள் இருந்தாலும் பக்கத்தில் வைத்துவிட்டு தங்களை குழந்தை, மனைவி, மக்களோடு இந்த சிஎஸ்ஐ மெயின் கீழ்ப்பாக்கில் ஸ்கூலில் காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடைபெற சந்தைக்கு வாங்க. உங்களுடைய அவேர்னஸ் நிறைய இதுவாகும். வந்து பாருங்கள், இயற்கையில் மதிப்பு கூட்டப்பட்ட முறுக்கு. இதில் என்ன வந்து முறுக்குனா எல்லாருமே முறுக்குன்னு நினச்சிடுவோம். இது வந்துட்டு விஸ் விசேஷமாக தயாரிக்கப்பட்ட மாப்பிள்ளை சம்பா, என்ன கருப்பு கவுனி, இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்படாத பழங்காலத்து அரிசியில் வச்சு சத்து மிகுந்த அரிசியில் செய்கிறது. இது பாருங்கள், எள்ளுருண்டை.
இதில் எவ்வளோ மகத்தான சக்திகள் இருக்குதுன்றதை நம்ம வந்து சொல்லி தான் ஆகணுன்றது கிடையாது. இதெல்லாமே வந்து வெல்லம் யூஸ் பண்ணி இது பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ஒன்று வந்து மாப்பிள்ளை சம்பா, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இந்த வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து தங்களோட குழந்தை. இது ஊறுகாய். ஃபஸ்ட் டைம் நான் ஊறுகாய் கொண்டு வந்தது பார்த்தேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாயெல்லாம் பார்க்கவே முடியாது. இது வந்து ஒரு சத்து மாவு உருண்டை. இது எலுமிச்சை ஊறுகாய். பாருங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு வந்து எது பண்ணுறாங்கன்னு. அதிரசம் எல்லாமே மதிப்பு கூட்டுதல் தான். மதிப்பு கூட்டுதல் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வெளியில் வாங்குறத விட இங்கே ரேட்டு வந்து கம்மி, விலை கம்மி, விலை கம்மி. மக்களே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் எனக்கு எந்த விதமான பெனிஃபிட்ஸ் கிடையாது. ஊடகமாகிய நாம் நமக்கு தெரிந்ததை அடுத்தவங்களுக்கு பகிரணுன்ற ஒரு நல்ல மோட்டிவில் தான் இந்த காணொலி வந்துட்டு உங்களுக்காக இது பண்ணுறோம். நீங்கள் நல்லா இருந்து அடுத்தவங்களுக்கு ஒரு கை காட்டியாக இருந்தால் அதை விடமான ஒரு சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. மக்களாகிய நீங்கள் எல்லாருமே நினச்சிக்கலாம், இவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்க்கு வராங்க, சம்பாதிக்கிறதுக்கு வராங்கன்னு. இல்லை, இந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்கள், நல்ல நல்ல மனிதர்கள், அப்புறம் சேவை. இதுவும் ஒரு பெண்மணி தான். இவங்க என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. எல்லாமே மதிப்பு கூட்டுதல் மூலயமா கொண்டு வந்துட்டு எந்தெந்த மூலையிலும் இருந்து வந்துட்டு இங்கே கொண்டு வந்துட்டு மக்களுக்கு நல்ல ருசியார பசியார நல்ல ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுக்கணும். இதன் மூலமாக தன்னோட திறமையை வெளிப்படணும், மக்கள் நாலு பேர் விழிப்புணர்வு வரணும். இதை அவங்களே செஞ்சால் கூட பரவாயில்ல. அதனால வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டெய்லி நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு தான். இது வந்து நிறைய காற்று உள்ளே வச்சு அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபான்னு சொல்லி ஒரு வித உப்பை கலந்து மக்களை மயக்கிற ம மயக்கி வச்சிருக்கிற இடையில இந்த பெண்மணிகள் செய்கிறது ரொம்ப அபாரமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் மிளகு தட்டை. இது பாருங்கள் முறுக்கு. எல்லாமே மதிப்பு கூடுதல் மாப்பிள்ளை சம்பா கவுனி அரிசியில் செஞ்சது. இது பாருங்க ரிப்பன் பக்கோடா. இது ஒரு விதமான தட்டை. ஸோ இவங்கெல்லாம் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு விதமான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு முறை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கியோ இல்லை நீங்களோ வந்து டேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த நாக்கு இருக்குது இல்லையா, இந்த நாக்குக்கு வந்து இந்த உணவின் சுவை எங்கும் கிடைக்காத சுவை வந்து இதில் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு இது வந்து வீடியோ எடுக்கிறப்ப புதிய தலைமுறையும் நினைக்கிறேன். அவங்க புதிய தலைமுறையும் வேறு ஒரு ஏதோ வந்துட்டு அவங்களும் வந்து வீடியோ பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க.
ஸோ நாங்கள்லாம் வந்துட்டு இது பண்ண முடியாது. ஒரு ஒருத்தரும் வந்துட்டு ஒரு ஒரு இதுவில் வந்து ஸ்பெஷாலிட்டியாக இருக்கிறாங்க. தனக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சேவை செய்யணும். இந்த பாருங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டம் டுவெண்ட்டி ஐட்டம்ஸ் இருக்குங்க. விலை மதிக்க முடியாத இது வந்துட்டு பெசரேட்டிவ் என்ற இதுவே இல்லாமல் மதிப்பு கூட்டுதல் கொண்டு வந்து இதன் மூலிமா தன்னுடைய திறமை மட்டும் நிலைப்படுத்தாமல் எங்களாலேயும் முடியும், இந்த மாதிரியெல்லாம் ப்ராடக்ட் இருக்குது, வாங்க வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மக்களை மகிழ்விக்கிறதுக்காக தான் இந்த சந்தையினுடைய ஏற்பாடுகள் எல்லாமே வந்துட்டு நல்ல நல்ல பொருட்கள் மூளை முடுக்குகள் எல்லாம் இருந்தால் கொண்டு வாங்க, இங்கே வந்து உக்காந்துட்டு விற்கலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு செஞ்சிருந்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இது வந்துட்டு இது ஒன்று தலைமுடி இது க பண்ணுறதுக்காக வந்துட்டு இந்த எண்ணெயை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க. எல்லாமே ஆர்கானிக் பேஸில் ஏற்படுத்துறது, மதிப்பு கூடுதல் மூலயமா செய்யக்கூடிய பொருட்கள் தான். மக்களாக நீங்கள் என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை முதல் ஞாயிறு சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் வந்து பாருங்கள், பலவிதமான பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கு என்றது தான் நான் வந்து இங்கே வந்து சொல்ல வேண்டி வரும். நிறைய மதிப்பு கூட்டுதல் பொருட்கள், நிறைய விலை கம்மியில் அந்த அளவுக்கு செழிப்பானதை வந்து மக்கள் பார்க்குறதப்ப பார்த்தீங்கன்னா, மக்கள் காலையிலேருந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க, வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது பார்க்குறாங்க, வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து அடுத்தவங்களுக்கு கொண்டு போகணும், அடுத்தவங்களுக்கு செய்யணுன்றதுக்காக வந்துட்டு நம்ம செய்கிறத வந்து நம்மளுடைய நேரத்தை கூட பயன்படுத்தி நம்ம வந்து நல்லது செய்யணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு இதுக்களை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். மக்களாக நீங்கள் எல்லாருமே இதை வந்து பார்க்கணும், இதை பயன் பெறணுன்றதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கேயோ இருந்து வராங்க மக்கள் எல்லாரும். ஒரு ஒருத்தரும் அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு மெனக்கெடுதல் பண்ணி இதை வந்து இது பண்ணிடுவாங்க. இது பாருங்கள், சப்போட்டா மூலிமா அந்த பழத்தை பவுடர் பண்ணி அதன் மூலிமா மதிப்பு கூட்டுதல் செஞ்சு மக்களுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கலான்றதை வந்து இவர் இவரோட இது வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இந்த காய்கறி விலை, இந்த காய்கறி கடையை சொல்லணும்னா மாளவே மாளாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த காய்கறி வந்துட்டு அந்த அளவுக்கு அற்புதமாக மனதை மயக்கக்கூடியது. இவங்க வந்துட்டு கரூரில் இல்லை, அரூர்லேருந்து வராங்க. இவங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. வந்த உடனே பத்து பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒன் ஹவரில் காலி பண்ணிடுவாங்க. விலை மக கரிவு விலை மிக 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 கரி ரொம்ப மலிவான விலை. நீங்கள் வந்து பாருங்கள், நான் சொல்கிறது உண்மை பொய்ன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காய்கறிகளுடைய வாசனை வந்துட்டு உங்களை நுகர செய்யும். இதுதான் இங்கே இருக்கிற பெரிய ஸ்பெஷாலிட்டியே. காரணம் என்னென்னா, நஞ்சு இல்லாத உரத்தை போட்டு அவங்க வளர்க்குறதுனால அதனுடைய வாசனை தன்மை அங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். கிழங்குகள் நீங்கள் பாருங்கள், வாழைத்தண்டு, கிழங்கு, இஞ்சி, செவ்வாழை, கீரை, பூசணி, முள்ளங்கி பாருங்கள், அந்த கீரையோடு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கீரைக்கு வந்து முள்ளங்கியோட கீரைக்கு ரொம்ப சக்தி ஜாஸ்தி. அதை தான் விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் வந்துட்டு இவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸு யாருக்குமே இருக்காது. ஐயோ, இவர் வந்து மளிகை கடை தான் நடத்துகிறாருங்க. இந்த மளிகை கடைக்கு மக்கள் எத்தனை பேர் பின்னாடி நிற்கிறாங்கன்றத நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ்ஃபுல் ஆன மளிகை சாமான் கடை. காரணம் என்னென்னா, எல்லாமே மதிப்பு கூட்டுதலில் தன்னுடைய விவசாய நிலத்தில் இருந்து தான் வந்து செய்கிறது மட்டும் இல்லாமல் தன்னோட தோழர்களையும் சேர்ந்து கொண்டு வந்து விற்கிறாங்க. எல்லா விதமான என்ன பாரம்பரிய முறையில் செஞ்ச மளிகை பொருட்கள். இந்த மளிகை பொருட்கள் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், சொல்றதுனால வந்து என்னை வந்து ஒரு சிலர் கிண்டல் கேலி பண்ண கூட எனக்கு கவலை கிடையாது. காரணம் என்னென்னா, மதிப்பு கூட்டல் செஞ்சு பாரம்பரியமான முறையில் அந்த ஒரு ஒரு மளிகையும் கையில் தொட்டு பாருங்கள், அதோட பேர் சொல்லுங்க, அதோட மணம், அதோட மணம், இயற்கை மணம் நீங்கள் பார்க்கலாம். அங்கோட தன்மை பார்க்கலாம். அங்கே வந்து வெளியிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிஷ்டு வந்து இருக்கும். இது வந்து அன்பாலிஷ்டு. அதுதான் எனக்கு சொல்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு நவதானியங்களை நம்ம கையில் எடுத்து பார்க்குறப்போ அந்த மண் தன்மை தெரியும், அந்த ஃப்ரெஷ்னஸ் தெரியும். பாலிஷ்ன்றதே தெரியவே தெரியாது. மக்கள் எல்லாருமே வந்து கேட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கடை என்ன மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தியது. அந்த காய்கறிக்கு அப்புறமாடு இந்த மளிகை சாமான். இதெல்லாம் சொன்னால் புரியாது, பார்த்தால் புரியாது. வாங்கி சமைச்சாதான் இதோட அருமை பெருமைகள் தெரியும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து வாங்கி சமைச்சு பார்த்தீங்கன்னா தான் இத்தனை விதமான சத்து மிகுந்த பொருட்களை நாம் இத்தனை நாள் பயன்படுத்தாமல் விட்டுட்டோமேன்றது வந்து நமக்குள்ளார தெரியும். அதனால் மக்களாகிய நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் இந்த சந்தையை பயன்படுத்தி அந்த உழவர்களுக்கும் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லுங்கள். இவர் வந்து கூடுவாஞ்சேரியிலேருந்து வர ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு விவசாயி. இவருக்கு வந்து இவரோட சொந்த பண்ணையிலிருந்து இவருக்கு காய்கறிகளை கீரைகளை விளைவிச்சு கொண்டு வராரு. இவர் பேர் ருத்ரன். இவர் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இவங்க கொண்டு வர பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப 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 விரைவாக வந்து சே விற்றுடும். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து க கீரைகளை ரெண்டு மூணு விதம் தான் பார்க்க முடியும். அங்கே வந்து பத்து பதினஞ்சு விதமான கீரைகளை நம்ம பார்க்க முடியும், உணர முடியும். இந்த மாதிரிலாம் கூட கீரை இருக்கா, நம்ம சாப்பிடவே இல்லையேன்னு சொல்லிட்டு என்ற மாதிரி எல்லாருக்கும் பாருங்கள். கையிலெல்லாம் வச்சுருக்கிற இதெல்லாம் ஒரு வல்லாரை தான். இது வந்துட்டு முடக்கு வழியை போக்குற நாராயணன் கீரை. ஸோ இதில் மாயன் கீரை என்ன இருக்குது, நிறைய விதவிதமான புது புது விதமான கீரைகள்.